எம்மை எல்லாம் மனிதராக தலைமுறை செய்திட்ட ஒப்பற்ற தலைவர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாளை மத்திய அரசினுடைய அயனாவரம் போஸ்ட் ஆஃபீஸில் இங்கே கொண்டாடுகின்ற இந்த நிகழ்வில் நான் சார்ந்திருக்கின்ற டாக்டர் அம்பேத்கர் பணியாளர் சங்கத்தினுடைய சார்பாகவும் என்னுடைய தொழிற்சங்க நிர்வாகிகள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று நாம் தலைநிமிரும் ஒரே காரணம் புரட்சியாளர். இந்த ஆண்டு தான் சிறப்பான முறையில் எல்லா இடத்துலையும் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. மாற்றங்கள் இப்போ தான் ஒவ்வொரு நானும் இங்கே ஒரு இருபது வருஷமாக பணி செய்கிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முறையாக இந்த நிகழ்வில் கலந்துக்கிறது. அடுத்த ஆண்டு இதே போல் நிகழ்வு நடக்கணும். இன்னும் என்னன்னா புரட்சியாளர்.
நம்மளே அந்த உணர்வோடு இருந்து நம்ம எல்லாமே அமையணுன்றது நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இங்கே வந்தவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. ரொம்ப மன திருப்தியாக இருக்கு. மேலும் மேலும் இந்த விழா வந்து எப்பயுமே நடக்கணுன்றது நான் ஒரு உண்மையான ஒரு ஒரு கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். நான் இருந்து நான் இங்கே இருந்தால் நான் கட்டாயமாக நான் கட்டாயம் கலந்துக்கிறேன். சார்பாக ரொம்ப சந்தோஷம்.
ஒரு ஒரு அடுக்குக்கு வந்து ஆயிரம் ஜாதினா நாலு அடுக்குக்கு நாலாயிரம் ஜாதி இருக்குது. ஆனால் மனுஷன் வந்து நாலே பிரிவில் வந்து அது முடிச்சுட்டு போயிட்டாப்ல. எஸ்சி, பிசி, எம்பிசி, ஓசி. நீ கூட எஸ்சிக்கு வந்து சார் சொன்ன மாதிரி எல்லா சலுகையும் இருக்குன்னா நமக்கு எவ்வளோ இருக்குது? பத்தொம்பது தான் இருக்குது. பதினஞ்சு எஸ்சிக்கு, ரெண்டு வந்து எஸ்சிஏ அருந்ததி இருக்குது, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி தான். மீதி இருக்கிறது எல்லாமே ஓசி, பிசி எல்லாம் பிரித்து தான் கொடுத்துட்டு இருக்கு. அதனால வந்து இன்னைக்கு வந்து கோட்டால வந்தவங்கலாம் சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் கோட்டால வந்தாங்கன்னா இன்னும் அந்த ஜனங்க வந்து அடிமட்டத்தில் தான் இருக்குது, இன்னும் எழும்பல. இப்போ இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் தான் நான். எல்லாருமே வந்து எங்கள் அப்பா வந்து கூலி தொழிலாளி, ஆடு மாடு மேய்க்கிறாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட், ஒரு எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு அந்த அந்த லைனில் போக முடியாமல் ஒரு அரசாங்க வேலை ஏதோ ஒன்று இருக்குதுன்ட்டு வந்துருக்குறோம். ஆனால் வந்து அந்த அடுக்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா படிச்சிருப்பார், தாத்தா படிச்சிருப்பார், ஏதோ ஒரு ட்ரெடிஷ்னல் ஒர்க்கு விஏஓ அப்படி இப்படின்னு இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து எங்களை விட காம்படிஷன் அதிகம், மார்க் அதிகமாக தேவைப்படுது. எங்களுக்கு வந்து ஒரு எழுபது மார்க் எண்பது மார்க் இருந்தால் கூட உள்ளே வரணும்னா நாங்கள் இப்போ தான் வந்து ஃபஸ்ட்.
அடுத்தபடியா இந்த அளவுக்கு நம்ம சொல்றதுக்கு இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். அவர் நாக்பூர் மாநாடு நடக்க போகுது. அப்ப மூன்று பெண்மணிகள் வந்து நிக்கிறாங்களாம். அந்த மூன்று பெண்மணிகள் சாதாரண ஒரு பெண்மணிகள், விறகும் வெட்டும் ஒரு பெண்மணிகள். அந்த பெண்மணிகள் நிற்கும் போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க வந்து அவங்களே காசு இல்லை, அந்த விறகெல்லாம் வெட்டி இது பண்ணி கஷ்டப்பட்டு அந்த காசை சம்பாரிச்சு ஒரு மாலையை வாங்கிட்டு வந்து வாசல் நின்று நின்றுட்டு இருக்காங்க. அப்ப அம்பேத்கர் வெளியில வர்றாரு. அம்பேத்கர் ஏமா நின்றுட்டு இருக்கேன், நான் நாக்பூர் கான்ஃபரன்ஸ் மாநாடுக்கு போறேன்ல, நீங்க அங்கே வந்து சந்திக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவர் என்ன வார்த்தைகள் சொல்லியிருக்காருன்னா, அந்த அம்மாவுக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, இன்னும் நீங்க படிக்கணும், படிச்சு நிறைய நீங்க செய்யணும், நீங்க அதுக்காக அந்த மாலையை கொண்டு வரணும் சொல்ல அவர் கண் கலங்கிருச்சா. நீங்க இன்னும் படிக்கணும், அவரை இன்னும் படிக்கணும், இன்னும் நீங்க செய்யணும். அப்ப அம்பேத்கர் சொன்னாரா, இன்னும் நான் படிக்கிறேன், படிச்சதை மக்களுக்கு கண்டிப்பா அதை வந்து பிரதிபலிப்பேன், அப்படி இல்லைன்னா என்னையே நான் துப்பாக்கியால சுட்டு சுட்டு கொன்னுக்கிறேன்னு சொன்னாராம் அவரு. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டாரு. அடுத்தபடியா
இந்த நூற்றி முப்பத்தைந்தாவது விழாவிற்கு
நூத்தி முப்பத்தி நாலு.
நூற்றி முப்பத்தி நாலு பிறந்தநாள் விழாவிற்கு வந்து வருகை தந்திருக்கும் எனது பக்கத்து அலுவலகத்தில் இருக்கும் மாநகராட்சி சொந்தங்கள், ஆ? மாநகராட்சி சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இருக்கரம் கூப்பி வரவேற்கிறேன். அம்பேத்கர் வந்து எல்லாரும் ஒன்று தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு மட்டும்தான் அவர் வந்து பண்ணியிருக்காரு, மற்றவங்க யாருக்கும் பண்ணலை அப்படின்லாம் இல்லை. பிசிக்கும் சட்டம் எழுதினாரு, எஸ்சிக்கும் சட்டம் எழுதினாரு. ஆனால் வர ஆட்சியாளருங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சட்டத்தை எடுத்துட்டாங்க. அப்போ இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து எஸ்சிங்களுக்கு கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அம்பேத்கர் வந்து எங்களுக்கு தனி நாடு வேணும், எனக்கு கொடுத்துருங்க, நாங்கள் போகிறோம், ஏன்னா பாகிஸ்தான் கொடுத்துட்டீங்க முஸ்லீமுக்கு, எங்களுக்கும் கொடுங்கன்னு. அப்போது நேரு, ஜின்னா அவங்கெல்லாம் பேசியிருக்காங்க, இதை அப்படியே விட்டா பெரிய கலவரம் ஆகிடும், அதனால் இவருக்கா இவங்க மக்களுக்காவது நம்ம வந்து ஒரு சலுகையை கொடுக்கலாம். அப்போது பேசும்போது இல்லை, பிசிங்களுக்கும் கொடுக்கணும், உங்களுக்கு என்னமோ அதை வாங்கிட்டு போங்க, நாங்கள் அவங்களுக்கு செய்கிறோம், இப்போ இல்லை ஆனால் நாங்கள் செய்வோம் அப்படின்னாங்க. ஆனால் நான் வந்து சட்டம் ஏற்றி கொடுத்தது ரெண்டுத்துக்கும் தானே கொடுத்துருக்கேன், பிசிக்கு தான் கொடுத்துருக்கேன், எஸ்சிக்கு தானே கொடுத்துருக்கேன் அப்படின்னாரு. இல்லை இல்லை, இப்போ நாங்கள் இதை பண்ணுறோம், ஒரே நேரத்தில் இரு சாராருக்கும் பண்ண முடியாது அப்படின்ட்டு அப்போ பண்ணாங்க. அதுக்கப்புறம் காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில்.